ஸோ பக்கத்து ஊரில் வந்து நடக்குது. இன்னைக்கு தான் மதியம் மேலே நடக்கும்னு நினைக்கிறேன் ஃபங்க்ஷனு. ஸோ வீடியோ
எஸ், மணி வந்து பார்த்தீங்கன்னா 10. ஸோ இப்போ தான் நம்ம கிளம்புறோம்.
வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் தெரியும். நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெண்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போகலாம். இதுதான் இன்னைக்குள்ள என்னோட அவுட்ஃபிட். இதுதான் என்னோட பர்த்டே சாரியுமே கூட. இதுதான் நான் கெட்டலை. இது கெட்டியிருந்தேன்னா கண்டிப்பாக ரொம்ப நேரம் ஆயிருக்கேன். ஏன்னா செம்ம வெயிட்டாக இருக்குது சேலை. இது வந்து எங்கள் பெரியம்மா வந்து எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. இது வந்து எங்கே வாங்கினாங்க, இந்த சாரீ அவைலபிளான்னு கேட்பீங்க. ஸோ இதே மாடலில் வேணால் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் இருக்கா என்னன்னு கன்ஃபார்மாக தெரியல. நீங்கள் வேணால் மெசேஜ் பண்ணுங்க.
இருக்கு ரேட்டும் இது கொஞ்சம் ரேட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் சொல்லுங்கள்.
கொஞ்சம் கூட இதுவே கடையில் போத்தீஸில் வாங்கினாங்க பெரியம்மா.
ஆமாம்,
இதுவே 3500 இதோட ரேட்டு. பேட்ச் கூட இல்லை.
நம்மக்கிட்ட இருந்தால் இதோட கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம்.
ஆமாம்,
பட் ஆனால் கொஞ்சம் ரேட்டு கூட உள்ள சாரீ தான் இது. செமி சில்க் பிரைடல் சாரீ இது பேர்.
செம்ம. இங்க பாருங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்குன்னு. அழகா நல்லா இருக்குல்ல?
ம்
ஸோ இந்த ஜுவல்ஸுமே நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது வந்து நான் தேரோட்டத்துக்கு போட்ட செயின். இது வந்து நிறைய பேர் வாங்குனீங்க.
ஆமாம், அதை நான் ஜூம் பண்ணி
இதுதான் ஃபோட்டோ. இந்த வீடியோவில் தெரிகிறது தான் ஃபோட்டோ. நல்லா கிளியராக பார்த்துக்கோங்க.
அடுத்து
அண்ட் இந்த லாங் செயினுமே நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. அண்ட் இந்த லாங் செயின் வந்து செட்டாக இருக்குது, பார்த்துக்கோங்க.
ஓகே.
ஓகேவா? இந்த லாங் செயின் வந்து மாங்காய் டிசைன் போட்டது. இது வந்துமே நம்ம கிட்ட செட்டாக இருக்குது. அதாவது இந்த மாதிரி நெக்லஸாகவும் வரும் அண்ட் லாங் செயின் ரெண்டுமே செட்டாக இருக்குது. வேணுங்கிறவங்க வந்து ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அண்ட் இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து மதுரையிலேருந்து ஒரு சிஸ்டர் பண்ணி கொடுத்தாங்க. அவங்க பேஜ் வந்து நான் இன்ஸ்டாவில் மென்ஷன் பண்ணுவேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது என்னோட பர்த்டேக்கு வந்த ப்ளவுஸு சாரீ. ஸோ பர்த்டேக்கு வியர் பண்ண முடியல. லெச்சு எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு தான் நான் போட்டேன். லவ் இருந்தால் போடுனாங்க. சரி, லவ் நிறையா இருக்குது, நான் போட்டேன். ஸோ லெச்சோட அவுட்ஃபிட் பாருங்க.
ஆமாம் ஆமாம், நான் அப்படியே கண்ணாடியில் நம்ம எப்போதும் actually white colour shirt black colour. ஏன்னா நம்ம வந்து ஃபங்க்ஷன் இன்னைக்கு வளையா ஃபங்க்ஷனு வேட்டி கட்டலாம், இருந்தாலும் பரவாயில்ல கொஞ்சம் பசங்களாக போவோம்.
ஃபங்க்ஷன் போகிறோம்.
அதனால் வந்து ஃபேண்ட்டு போட்டிருக்கேன்.
அப்புறம் வந்து பூ வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த நாள் அன்னைக்கு வாங்கி கொடுத்த பூ. இப்போ போகும்போது பரவாயில்ல இருக்கட்டும், தலைக்கு பூ இருக்கட்டும்.
அது எடு நல்லா இல்லை,
எடு நல்லா இல்லை நீ வாங்கி கொடுப்ப, அப்பதான் இதை பார்ப்ப.
அதுக்கா வாடிருச்சு. வாங்கி இப்போ வாங்குவோம் போயிடலாம்.
வாடிருச்சு அருளுக்கு வாங்கலை நம்ம அப்படின்னு தோணும் உனக்கு.
இங்கே தானே கடை இருக்குது, வாங்கிடுவோம் வாங்கிடுவோம் வாங்கிடுவோம்.
புரிஞ்சதா? சரி, தம்பி வந்து ஸ்கூலுக்கு போயிட்டான்.
சரி போகலாமா? ஆமாம்,
இன்னைக்கு வந்து அவனுக்கு இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேஷன். அவனுமே ஒயிட் அண்ட் பிளாக்ல போயிருக்கான். நேஷ்னல் ஃபிளாக்ல இருக்கிற ஏதாவது ஒரு கலர்ல இருக்கிற ட்ரெஸ்ஸை வந்து போட்டு அனுப்புங்க அப்படின்னாங்க மிஸ்ஸு. ஸோ ஒயிட் கலர்ல போட்டு அனுப்பிச்சாச்சு. அதான சென்டர்ல இருக்கும்னு சொல்லி ஒயிட் கலர் ஷர்ட் ஆல்ரெடி இருந்துச்சு, அது போட்டு அனுப்பிச்சாச்சு. க்ரீன் கலர் இருக்கு பர்த்டே ட்ரெஸ்ஸு, அது அவனுக்கு கச கசன்னு வரும்னு சொல்லிட்டு ஒயிட் ஷர்ட் ஃபேண்ட் ஃபோட்டோ வந்து உங்களுக்கு ஆட் பண்ணுறேன் தர்ஷனோட அவுட்ஃபிட்டு.
ஷூவுமே போலீஸ் ஷூ. அவன் ரொம்ப ஆசைப்பட்டு எங்கள்கிட்ட கேட்டது, அம்மா போலீஸ் ஷூமா போலீஸ் ஷூமான்ட்டு. ஸோ அவனுக்கு வந்து சர்ப்ரைஸாக வாங்கி கொடுத்தோம். ஸோ எல்லா பிக்குமே உங்களுக்கு இங்கே ஆட் பண்ணுறேன், பாருங்க. நல்லா சும்மா போகலாமா?
போலாமா?
மல்லிப்பூ என் ஹஸ்பண்ட் எனக்கு வாங்கி கொடுத்துட்டாரு.
ஆமாம் ஆமாம், வாங்கியே கொடுக்காத மாதிரி தான் பேசு.
ஹாப்பி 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 ஹாப்பி. இப்போ நான் கேட்காமலே நீ வாங்கி கொடுத்தல, இதான் எனக்கு பிடிச்சிருக்கு. இது அங்கே பக்கத்தில் போகும்போது வச்சுப்போம், அது வரைக்கும் இதே வச்சுப்போம். என்ன ஸோ கிளம்பியாச்சு. தர்ஷனை விட்டுட்டு போகிறதுதான் மனசு கேட்கல.
அவன் ஸ்கூலுக்கு போயிட்டான்.
இது பொட்டு, இது பொட்டு எங்கே விழுந்துச்சு?
ஒன்று தான் வந்து ஸ்டாக் வச்சிருப்பீங்க.
ஒன்று தான் வந்தாங்க. ஸோ இவளுக்கு தான் வளகாப்பு, இதுதான் என் ஃப்ரெண்டுக்கு. ஸோ வந்து இப்போ வந்து வளகாப்பு வந்து இனிமேல் தான் நடக்க போகுது. ஸோ ஏன் இவளோட கல்யாணத்துக்கு தான் யாராலையும் வர முடியல. அதனால் இப்போ வளகாப்புக்கு வந்துட்டோம் நாங்கள். ஃப்ரெண்ட்ஸ் யாரும் வரல, நான் மட்டும் வந்திருக்கேன். ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. பேபி பார்க்கறதுக்கு வரேன்னு இருக்காளுங்க, வரலன்னா பார்த்துப்போம் அப்புறம். வச்சு வரப்போ திட்டிகிட்டே தான் வரோம்.
உள்ள போறீங்களா? ரீல்ஸ் இல்லை, யூடியூப்ல போறேன். கீழே குமிஞ்சுக்க ரெண்டு.
நீ கார்த்திக்கு சந்தனம் பூசலாம்டா, பூசுடா. கன்னத்துல பூசவே இல்லை சந்தனம்.
இருக்கட்டும், வெளில நிற்போமா?
ஏன்
அப்படி வந்துட்டா 2:30க்கே வந்துடுவோம்.
வந்துட்டான்? இப்பதான் ஃபோன் பண்ணி கேட்டேன் நானு.
மிளகாப்பெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. இப்போ கிளம்ப வேண்டியதுதான்.
ஆ போடு போடு போடு.
நல்லபடியாக முடிஞ்சு கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். வளகாப்புக்கு வந்ததுக்கு ஒரு டிஃபன் பாக்ஸ் கொடுத்தாங்க. அதுக்கே அவ்வளோ பேர் அடிச்சுக்கிறாங்க. இந்த ஊர் அப்படி. இது எந்த ஊர்?
மறுகால்.
மறுக்கால் குறிச்சி. தம்பி ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டான், தேடுவோம். அதனால நம்ம சீக்கிரம் போயிட்டு கொஞ்சம் அவனை
நாங்கள் என்ன நினைச்சோன்னா வந்ததும் முடிஞ்சிடும், முடிஞ்சதும்
முடிஞ்சிடும் நினச்சோம். இங்கே 3 மணி ஆயிடுச்சு வளகாப்பு போட்டு.
அப்படியே நாகர்கோவில் போகலான்னு நினச்சோம். பட் ஆனால் இப்பயே பார்த்தீங்கன்னா 3 ஆயிட்டு.
ஆமாம், ஸோ நான் அப்படியே ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சு.
அதான்
வயிறு வேறு வலிச்சுக்கிட்டு இருக்குன்னு வேறு ஐஸ் சொல்லியிருக்காங்க. சீக்கிரமாக குழந்தை பிறந்துரும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
பார்ப்போம்.
பார்ப்போம் குழந்தை பிறந்தானே பார்க்க போகிறேன்.
ஆம்பளை பிள்ளையா தான் இருக்குன்னு எங்களுடைய கணிப்பு. கண்டிப்பாக குழந்தை பிறந்தா கண்டிப்பாக போய் பார்ப்போம். ஏன்னா ராஜபாளையத்தில் தான் இருப்பாங்க. கண்டிப்பாக பார்ப்போம். என்னடா ஏசி ஆனா மாட்டேங்குதே.
ஸோ இப்போ வந்து எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆலங்குளம்லாம் தாண்டி இதோ எனக்காக பப்ஸ் வாங்கிட்டு என் கணவர் வந்திருக்கிறார்.
என்னது?
இந்த பப்ஸ் ஐட்டம்.
பார்த்து பார்த்துங்க பார்த்துங்க, என்னங்க மெதுவாங்க மெதுவாங்க.
என்னமோ வீடியோ எடுத்துட்டு இருக்க போல, எங்கேயோ எடுத்துட்டு இருக்கிய கேமரா பாரு.
எஸ், தாண்டி வந்தாச்சு. தலைவலி, சாரி, தலைவலினால ஐயோ டீ குடிக்கணும். பட் டீக்கு முன்னாடி பப்ஸ் வந்துருச்சு. என்ன பப்ஸ் தெரில, எக் பப்ஸ் மாதிரி தான் இருக்குது. சாப்பிட்டுட்டு வரேன். இப்போ தலை பயங்கர வலி, வெயில். தென்காசி தாண்டி எந்த ஊர் போனாலும் வெயில், தலைவலிக்கு வளையல் போட்டாச்சு. ஸோ ஃபைனலி வீட்டுக்கு வந்தாச்சு.
ஃபைனலி
வந்தது என் தங்க குட்டி ஒரே அழுக.
பொம்மை வேணும்னு கேட்டு எப்போதும் வெளில போவோம், அவனை கூட்டிட்டு போகாம போனா வாங்கிட்டு வருவோம்.
ஏன்னா நாங்கள் எப்பயுமே வரும்போது ஏதாவது வாங்கிட்டு வரோம், அது எங்கள் மேலே தப்பு.
இன்னைக்கு வாங்கிட்டு வரல,
அவனை கூட்டு போகாத கோவம். ஒன்றுமா அம்மா வாங்கிட்டு வருவேன்னு எதிர்பார்த்தியாடி?
கூட்டிட்டு போலையா?
இங்கே பாரு, அம்மா பாரு ஃபர்ஸ்ட்டு.
என்ன கோவத்தில் இருக்கார் தர்சன்.
அம்மா வாங்கிட்டு வரேன்னு நினச்சியா?
எதுவுமே வாங்கிட்டு வரலையோ? உன்னை கூட்டிட்டும் போலையா?
தேடுனியா? தேடலை.
தேடலையா?
அப்போ எதுக்கு உனக்கு வாங்கிட்டு வரணுவாங்க?
தேடலையா?
தேடு, சரி வாங்கிட்டு வரோம்.
அப்பா தேடினியா தேடலையா? அப்பா அம்மாவை தேடலையா?
வாங்கிட்டு வருவோன்னு பாத்தியா? எதிர்பார்த்தீங்களா ரொம்ப? சரி சாரி.
சரி போய் வாங்குவோம். நான் போய் வாங்கிட்டு வரேன்.
ம் போயிட்டாங்க.
நம்ம ரெண்டு பேரும் போய் வாங்கிட்டு வரோம். தர்சன் நானும் போயிட்டு வரோம்.
ஆ அம்மாவும் நானும் வருவேன்.
அம்மா
ஆமாம். ஸோ
ஸோ இப்போ தான் வந்தோம். நல்லபடியாக ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சு.
வளகாப்பெல்லாம் முடிஞ்சிருச்சு. அவன் வீட்டுக்கு கிளம்பி போயிருப்பாங்க.
நாங்கள் இப்போ தான் வந்தோம்.
ஆமாம், இப்போ தான் வந்தோம்.
தென்காசி வந்தோம், திருநெல்வேலி போனோம், முடிச்சுட்டு நல்லபடியாக முடிச்சுட்டு வந்தாச்சு.
தென்காசி வந்தாச்சு.
அவங்க மண்ணு வருதியம்மா,
என்னம்மா வா, ஏ இங்கே வந்திருக்கு பாரு, மரத்தில் ஏதோ பண்ணுறாங்க பாரு.
மரத்தை வெட்டுறாங்க, வண்டி வரப்போகுது.
பாருங்க, போய் பார்ப்போமா? போய் பார்ப்போம்.
போய் பார்ப்போமா சார்? வா போய் பார்ப்போம். ஸோ ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சுன்னு நினைக்கிறேன்.
ஸோ
அடுத்த வீடியோ சந்திக்கும் மாதிரி உங்களை எல்ஏ கப்பல்ஸ் லெக்சர்கள்.
வேலையை கப்பல் ஃப்ளெக்ஷர் ரோல். பாய்.
பாய்.